எத்தனை மாடு? நாலாவது மாடு அவங்க தான் வந்தாங்க பின்னாடி.
என்ன சுமாரு?
ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம்.
ம்.
காசு காசு எதுக்குடா ஓடி வரா, எதுக்குடா ஓடி வரா, வண்டியில ஏறக்கூடாதுடா.
ரெண்டு பேருக்கு மாரத்தான் போட்டியா?
ரெண்டு பேருக்கு மாரத்தான் போட்டி ஓடுங்கடா, அங்க இருந்து அங்க இருக்கு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் சுதிக்ஷா மேட்டூர் மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் முதலாவதாக.
போட்டு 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 வாங்க வாங்க, போட்டும் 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 போட்டும்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது செல்வராக்கி முத்தையர் சாமி குலத்தூர் ஆதி குலமாரன் மணிகட்டி மாட சந்திரகிரி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சுடலை மலை சங்கம்பட்டி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் சுதிக்ஷா மேட்டூர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
இல்லை இல்லை.
மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக.
ஓ, ஒன்றுமே தெரியலையே.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாவி மாடசாமி துணை அருண்பாண்டியன் பஞ்சு கடை பொன்னையாக்கிய பெருமாள் சுதிக்ஷா மேட்டூர் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர ஒன்றியசாமி துணை ஆதி குலமாறன் மேட்டூர் மணிகட்டி மாடசாமி துணை சிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிக்குரு
இந்த ஓரத்துல, இந்த ஓரத்தில், இந்த ஓரத்தில்
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாவி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமால்புரம் பஞ்சுக்கடை பொன்னையாச்சேவர் வீராட்சி.
போட்டும் போட்டும் போட்டும்.
ஓட்டி வருகின்ற சாரதி கலை பிரதர். நாலாவது தர்மாவனே.
அந்த சைடு தான் மாடு வருது. போட்டணும், அந்த சைடு தானே போட்டணும் நீங்கள்.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சண்டி மருத்தியம்மன் துணை வைரவர் சாமி துணை சங்கம்பட்டி சங்கம்பட்டி. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி தர்மா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மேட்டூர் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் முதலாவதாக.
ம் ரைட். நானும் ஒன்றையும் போட்டோம் போட்டோம் போட்டோம். இந்த ஓரத்தில் இருக்கணும், இந்த ஓரத்தில். ரைட் ரைட் ரைட். ஆ சரி, ஆ சாமி. ஏ எல்லாம் வந்துடும். முன்னாடி இல்லையாண்ணா? எல்லாம் வந்துச்சுன்னா அப்போதே மாதிரி ஒதுக்கி நிப்பாட்டி திருப்பிடு. நாலு மாடு தானே? ஆ அண்ணே, அப்போதே மாதிரி முன்னாடியே திருப்பிடு. ஏ எடுத்துல.
திரிகிறோம். இரு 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 இரு. ஏன் ஏன் முன்னாடி போக முடியாதுண்ணே? ஏண்ணே ஒதுக்க போய் மாதிரி திருப்பிடு. ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, மாடு வந்து ஓட்டுது. போட்டும் போட்டு போ. ம் ஏத்து மாடு வருதுண்ணே. என்ன ஏத்து மாடு வருது? பின்னாடி மாடு வருதுண்ணே. ஸ்லோ ஸ்லோ.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அழகர் பெருமாள் சுவிச்சா மேட்டூர்
வாயா கோயிலையும் மறைச்சுக்கிற. அடாடா. ஏய் ஏற்றி விடு, ஆள் இருந்தா கூட ஏற்றி விடலாம்டா. சப்போர்ட் பண்ணுங்க. ஏய் ஏற்றி விட்டா நம்பரு
மாடசாமி துணை சக்கரகிரி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாவி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கனார்புரம் நஞ்சுக்கடை பொன்னையாத்தேவர் ஊராட்சி.
ஏறிடுச்சு.
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கலை பிரதர்ஸ்.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சக்கமால்புரம் செல்வமா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அழகர் பெருமாள் குமரட்டியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை ஆதி குலமாறன் குளத்தூர் மணிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக.
நாலாவது வர மாட்டு யாரும் சப்போர்ட் பண்ண வேண்டாம் சார், சப்போர்ட் பண்ணாங்க. நம்மள சுத்தி நம்மள சுத்தி ஆ சார் எப்படி நல்லா இருக்கிறீங்களா?
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாவி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமால்புரம் பஞ்சுக்காடு பொன்னையா தேவர் ஊராட்சி. ஏழு வண்டியில ரெண்டு வண்டி தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் எடுத்து தனக்கு என தக்க வைத்துக் கொண்டு வந்திருக்கும் நாட்டின் உரிமையாளருக்கு பெருமையை சேர்க்கிறார்.
போட்டும்.
அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் திரு மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் முதலாவதாக.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ரோடு அழுக்கல் ரோடு செல்வண்ணா, ரோடு அழுக்கல் ரோடு.
ஆ போ போ போ.
பெரிய பாலம், பெரிய பாலம், பெரிய பாலம், வழுக்கல் வீடு, கயிறு பத்திரம், கயிறு கையில கயிறு பத்திரம், கழுத்துல கொடி பத்திரம், கையில கயிறு பத்திரம், கழுத்துல கொடி பத்திரம்.
ரோடு இருக்கிறேன், பாட்டு ஓட்டிக்கிறேன்.
போட்டும்.
சக்கமால்புரம் செல்வமா குளத்தூர் ஆதி குருவோ மனோஜா முத்துக்காளையா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர முட்டையசாமி துணை ஆதி இளமாறன் குளத்தூர் மணிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாவி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமால்புரம் பஞ்சுக்கடை பொன்னையார் தேவர் ஊராட்சி.
வேண்டாம் வேண்டாம்.
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஐயனார் துணை நாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சத்திமரிச்சி அம்மன் வைரவர் சாமி துணை சங்கம்பட்டி. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கற்றாங்குளம் தர்மம். ஒத்தனாரா உழைப்பு உழைப்பு உழைப்பு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் முதலாவதாக.
இங்க அந்த நாலாவது மாட்டுக்கு பின்னால வர்ற பைக்கில் அப்படியே நிப்பாட்டுக்கலாம். நாலாவது மாட்டுக்கு பின்னால வர்ற பைக்கில் அப்படியே நிப்பாட்டுங்க. ஐயா பின்னாடி இந்த மீன் ஏறு பின்னாடி வீடு எடுத்துட்டு வரீங்களா? அந்த நாலாவது மாட்டுக்கு பின்னாடி வீடு எடுத்து அங்க வர்ற பைக்கை நிப்பாட்டுங்க. அதுக்கு பரிசு இருக்கு. அது பிறகு உங்க வந்து மாடு கழுத்தாங்க பின்னாடி சொல்லி இந்த அந்த மூணாவது மாட்டை பிடிச்சிட்டு போகும்.
போட்டும். பின்னாடி சேர்ந்துட்டாங்க ரெண்டு பேரும் பின்னாடி.
முதலில் கொடி எடுத்து தனக்கு இந்த பக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் அழகிய பெருமாள் சுபிச்சா மேட்டூர் மகாவிஷ்ணு ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரேஸ்வரன். இரண்டாவதாக திருவீர வெங்கடசாமி துணை ஆதிகுல மாறன் குளத்தூர் மணியத்து மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி சக்கனார்புரம் செல்லமா குளத்தூர் ஆதி குருவா. மூன்றாவதாக அண்ணாவி மாடசாமி துணை அருண்பாண்டி தம்பிக்கடை அருண்பாண்டி சக்கனார்புரம் தம்பிக்கடை பன்னியத்தாளர் ஊராட்சி. நான்காவதாக தம்பி தம்பி நரசியாதன் வைரவசாமி.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் திரு மகாவிஷ்ணு குமரேட்டுவாபுரம். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் மனோஜ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை ஆதி இளமாறன் குளத்தூர் மணிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக. அதனை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி குளத்தூர் ஆதிகுரு முத்துக்காலை. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாவி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமால்புரம் தெற்குக்கடை பொன்னையாச்சேவர் ஈராட்சி.
ஏறி எடுக்கிற மாதிரிலாம் தெரியல, லாங்கில் தான் இருக்கு. தெரியாது.
அதனை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொலை பிரபாகர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நந்து மருத்தியம்மன் துணை வைரவசாமி துணை சங்கம்பட்டி. அதனை மிக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
முன்னாடி வாங்க, முன்னாடி வந்துருங்க.
முதலாவதாக வந்து
முன்னாடி
சுபிக்ஷா மேட்டூர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை ஆதி இளமாறன் குளத்தூர் மணிவெட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் முதலாவதாக.
போட்டும் கொஞ்சம் போட்டும் கொஞ்சம் போட்டும்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை ஆதி இளமாறன் குளத்தூர் மணிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாதி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமார்புரம் கஞ்சிக்கடை பொன்னையாச்சேவர் ஈராட்சி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
அட்வான்ஸ் அட்வான்ஸ் அட்வான்ஸ்
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சந்து மரிச்சியம்மன் துணை வைரவசாமி துணை சங்கம்பட்டி நான்காவதாக.
சங்கம்பட்டி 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 நான்காவதாக.
ஓட்டுறாங்கண்ணா. ஆ ஓட்டுறாங்க. எல்லையில இழுத்து போயிருங்க.
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பற்றாங்குளம் தர்மா.
ஹலோ,
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் சிறு மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
ஆதி இளமாறன் குளத்தூர் மைவெட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக வெற்றி பெற்றது. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாதி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமால்புரம் பஞ்சுக்கடை பொன்னையா சேவர் ஈராட்சி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பைரவசாமி துணை சங்கம்பட்டி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது அண்ணாதி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமால்புரம் பஞ்சுக்கடை பொன்னையா சேவர் ஈராட்சி மூன்றாவதாக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. நான்காவதாக வெற்றி பெற்றது தங்கி கருச்சியம்மன் பைரவசாமி துணை சங்கம்பட்டி.